உலகெங்கும் வாழும் காமதேனு வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, குரு பகவான் கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு பிறகு உங்கள் ராசிக்கு வருகை தர இருக்கிறார். இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சுணக்க நிலை விலகும். அதாவது முடிவுக்கு வர முடியாத, தெளிவிற்கு வர முடியாத பல குழப்பமான காரியங்கள்லாம் தெளிவான முடிவு நம்மளால் எடுக்க முடியும். திருமணம் ஆகாத 80s kids, 90s kids இவாளுக்கெல்லாம் திருமணம் நல்லபடியாக கைகூடி வரும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் நல்லபடியாக கிடைக்கும். ட்ரீட்மெண்ட்லாம் போய்கிட்டு இருக்குங்க ஐயா, கிடைக்குமான்னா 100% கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பிரிந்து சென்ற உறவுகள், நண்பர்கள், உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், இது எல்லா கூடையுமே ஒரு நல்ல சகஜமான நிலை நமக்கு கிடைக்கும். வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் நமக்கு வசூலாகும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள், சிக்கல்கள் நமக்கு உண்டாகலாம். அதிலலாம் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கணும். நிறைய நேரம் கண்முழித்து வேலை பார்க்க வேண்டிய சூழல்கள் சில பேருக்கு உண்டாகலாம். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பொதுவாக பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். எல்லா விதத்திலுமே நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம்னா கல்வியில் அதிகமான கவனம், ஸ்ரத்தை, முயற்சி என்பது அவசியம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் விலகும்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து உங்களால் வெளியில் வர முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல லாபம், முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள்லாம் அமையப் பெறுவீர்கள். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.